Question number one seventy six find the sum to infinity of the series one nought eight thirty six twelve four. பின்வரும் முடிவிலி தொடரின் கூடுதல் காண்க. நூத்தி எட்டு முப்பத்தி ஆறு பன்னிரெண்டு நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ முடிவிலி தொடரோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா S infinity equal to A divided by one minus ஆர்பா. ஏ அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் டேர்ம். ஸோ அப்போ ஏ ஃபர்ஸ்ட் டேர்ம் அப்படிங்கிறது என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஆர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரெண்டாவது term divided by first term. So அதை கேன்சல் பண்றோம் அப்படின்னா இது ஒன் டைம்ஸ் வரும், இது த்ரீ டைம்ஸ். அப்போ ஆரோட வேல்யூ தெரிஞ்சிச்சு. ஸோ ஏயோட வேல்யூ என்ன இங்க நூத்தி எட்டு divided by one minus one by three. இங்க நம்ம எல்சிஎம் எடுக்கிறோம்னா த்ரீ மைனஸ் ஒன் அப்படிங்கிறது இந்த டேர்ம் என்ன ஆகும் டூ பை த்ரீயா மாறிடும். ஸோ நூத்தி எட்டு கீழே இருக்கிற டூ பை த்ரீ மேலே வரும்போது த்ரீ பை டூ ஆயிடும். ஸோ அப்போ one two are two, five two are ten, four two are eight, நூத்தம்பது பன்னிரெண்டு, அப்போ நூத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ ஆன்சர் பார்த்தீங்க ஆப்ஷன் வந்து பி. நூத்தி எழுபத்தி ஏழு பாருங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா if y minus one by y equal to six find the value of y cube minus one by y cube. Y minus one by y equal to six எனில் y cube minus one by y கியூபின் மதிப்பு காண்கன்னு கொடுத்துருக்கான். ஸோ அப்போ அந்த y minus one by y equal to சிக்ஸ்னு இருக்கா, இதை வந்து ஏ அப்படின்னு எடுத்துக்கோங்கப்பா. இப்போ y cube minus one by y cube என்னன்னு கேட்குறாங்களா, இதோட ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ கியூப் மைனஸ்னு கொடுத்துருந்தாங்கன்னா பிளஸ் த்ரீ ஏ அப்படின்றது வரும். ஸோ ஏயோட வேல்யூன்றது சிக்ஸ், அப்போ six cube plus three into six. So six cube அப்படின்னா two one six plus three six are eighteen. Add பண்றீங்கன்னா பதினாலுக்கு நாலு பேலன்ஸ் ஒன்று மூணு டூ. ஸோ இப்போ ஆன்சர் வந்து டூ தேர்ட்டி ஃபோர், ஆப்ஷன் வந்து C. Next question number one seventy eight. Value of twenty eight percentage of four fifty plus forty five percentage of two eighty is என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இருபத்தி எட்டு சதவீ சாரி இருபத்தி எட்டு சதவீதத்தில் நானூத்தி ஐம்பது பிளஸ் நாற்பத்தி ஐந்தில் இருபத் இருநூத்தி எண்பதின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்கான். ஸோ டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் அப்படின்னா twenty five by hun twenty eight by hundred into four fifty plus forty five percentage அப்படின்னா forty five by hundred into two eighty. So இப்போ ஆக மொத்தம் இங்கே பாருங்களேன், இங்கேயும் twenty eight into four fifty, இதுவும் என்ன twenty eight into four fifty divided by hundred இருக்கா. அப்போ நம்ம டூ டைம்ஸ் ஆஃப் இதுவுமே ஒன்று ஒன்று, ஸோ அப்போ ரெண்டுன்ற மாதிரி வந்துடும். அப்போ two times of twenty eight divided by hundred into four fifty அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் கேன்சல் பண்ணால் ஜீரோ ஜீரோ ஆயிடும். வேற கேன்சல் பண்ணும்போது one two are two, five two are ten. அப்போ one five are five, nine five are forty five. So அப்போ டுவெண்ட்டி எயிட் இன்டூ நைன் நம்ம மல்டிபிள் பண்ணுறோம் அப்படின்னா நைன் எயிட் செவன்ட்டி டூக்கு two balance seven, two eight sorry two nine are eighteen twenty five. So two fifty two. Next question number one seventy nine பா. A percentage of literacy in a village is forty-nine percentage. Find the number of illiterates in the village if the population is seven thousand seven thousand six hundred. ஒரு கிராமத்தில் உள்ள மொத்த மக்கள் தொகை ஏழாயிரத்தி அறுநூறு. அதில் கல்வி அறிவு பெற்றவர்கள் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் எனில் கல்வி அறிவு பெறாதவர்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ டோட்டல் பாத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது வந்துட்டு ஏழாயிரத்தி அறுநூறு. ஸோ லிட்ரஸி பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ். கல்வி அறிவு பெறாதவர்கள் பாத்தீங்கன்னா மீதம் இருக்கிற ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ். ஸோ அதோட மதிப்பு தான் என்னன்னு கேட்கறாங்க. அப்ப கிராஸ் மல்டிபிள் பண்ணோம்னா seven six double zero into fifty one divided by hundred. அப்ப ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும். ஸோ அப்போ seventy six into fifty one வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும்ப்பா. ஸோ அப்போ செவன்டி சிக்ஸ் இன்டூ ஃபிஃப்டி ஒன்னா. ஸோ அப்போ ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னாலே ஒன் சிக்ஸா சிக்ஸ்னு முடிகிறதுல ஆப்ஷன் வந்து ஒன்னே ஒன்று தான் இருக்கு. So three eight seven six. Next question number one eighty. Cost price of sixteen book is equal to the selling price of twelve book. Find the gain percentage. பதினோரு நோட்டு புத்தகங்களின் அடக்க விலை பனிரெண்டு புத்தகங்களின் விற்பனை விலைக்கு சமம். இது லாப சதவீதம். அப்போ cost price of sixteen is equal to selling price of twelve. So cost price அப்படிங்கிறது இங்க இருக்கட்டும், செல்லிங் பிரைஸ் அப்படிங்கிறது கீழே கொண்டு வந்துடலாம். இங்க பன்னெண்டுன்றது அப்படியே இருக்கட்டும், பதினாறுன்றது கீழே வந்துடும். ஸோ பி சிபி அப்படிங்கிறது டுவெல், எஸ்பி அப்படிங்கிறது ஃபோர்டீன். ஸோ வாங்கினது பன்னெண்டு ரூபாய், வித்தது பதினாறு ரூபாய். அப்போ லாபம் அப்படிங்கிறது ப்ராஃபிட் பாத்தீங்க அப்படின்னா நாலு ரூபாய். எப்பயும் உங்களோட லாபத்தை காஸ்ட் பிரைஸ்க்கு தான் கம்பேர் பண்ணும், into hundred. So one four are four, three four are twelve. அப்போ ஹண்ட்ரட் பை த்ரீ அப்படின்னா thirty three one by three percentage. So answer பாருங்க, ஆப்ஷன் வந்து B. Next question number one eighty one. H C F of கொடுத்துருக்காங்க x square minus six x plus nine comma x cube minus twenty seven. X square minus six x plus nine மற்றும் எக்ஸ் கியூப் மைனஸ் டுவெண்ட்டி செவனின் மீப்பொரு பொது காரணி என்னன்னு கேட்டிருக்காங்களா? Suppose x square minus six x plus நைனுக்கும் X cube minus twenty செவனுக்கும் value. இப்போ x square minus six x plus nine இருக்கா? ஸோ அப்போ ரெண்டு நம்பர் மல்டிபிள் பண்ணா ஒன்பது வரும். அதே ரெண்டு நம்பருக்கு ஆட் பண்ணும்போது மைனஸ் சிக்ஸ் வரும். ஸோ இப்போ இங்க பாத்தீங்க அப்படின்னா x minus three into x minus three வருமா? அப்பதான் த்ரீ த்ரீ சார் நைன். நம்ம இது ரெண்டையும் நம்ம ஆட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? மைனஸ் சிக்ஸ் வரும். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு x cube minus twenty seven, இது என்ன பண்ணிக்கலாம்? ஏ கியூப் மைனஸ் பி கியூப்னு எழுதிக்கலாம். அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூபோட ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா A minus B into A square plus A B plus B square nine. So அப்போ அதுபடி ஹெச்சிஎஃப் கேட்டிருக்கான். அப்போ ஹெச்சிஎஃப்னா ரெண்டுத்துலையும் காமனா இருக்கிறத மட்டும்தான் எழுதணும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து x minus three. So answer பாருங்க, ஆப்ஷன் வந்து B. Next question number one eighty two. In a school there are eight hundred students and twenty-five teachers. If the student is increased to nine sixty, how many more teachers should be appointed to maintain the student teacher ratio? ஒரு பள்ளியில் எண்ணூறு மாணவர்களுக்கு எண்ணூறு மாணவர்களும் மற்றும் இருபத்தைந்து ஆசிரியர்களும் உள்ளனர். மாணவர் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி அறுபது ஆகும். ஆனால் மாணவர் ஆசிரியர் விகிதம் மாறாமல் இருக்க இன்னும் எத்தனை சதவீதம் ஆசிரியர்கள் இன்னும் எத்தனை ஆசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா எண்ணூறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டீச்சர்ஸ் இருக்காங்களா? சரி, ஓகே. அப்ப எண்ணூறு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் டீச்சர்ஸ் இருக்காங்க அப்படின்னா எண்ணூறு டிவைடட் பை டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு பார்க்கும்போது Three times of seventy five balance two thirty two. அப்போ தேர்ட்டி டூ அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னா முப்பத்தி ரெண்டு பேருக்கு ஒரு டீச்சர் அப்படிங்கிற கால்குலேஷன்ல இருக்குப்பா. இங்க வந்துட்டு எண்ணூறுல இருந்து நைன் சிக்ஸ்டின்றது ஆட் ஆயிருக்கு. அப்போ நம்மளுக்கு இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. அப்ப நூத்தி அறுபது ஸ்டூடெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கன்னா நூத்தி அறுபதுக்கு முப்பத்தி ரெண்டா நம்ம பிரிக்கணும்னா நூத்தி அறுபது பை முப்பத்தி ரெண்டு. சோ அப்படி டிவைட் பண்றீங்க அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிறது வரும். அப்ப எக்ஸ்ட்ராவா நம்மளுக்கு எத்தனை டீச்சர் வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சு டீச்சர்ன்றது நமக்கு தேவைப்படுறாங்கப்பா. கொஸ்டின் நம்பர் வந்து நூத்தி எண்பத்தி மூணு. The age of man is four times the sum of the ages of his two sons. Ten years hence, his age will be double the sum of the ages of his son. The father's present ages. ஒருவரின் தற்போதைய வயது அவரின் இரு மகள்களின் வயதுகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை போல் நான்கு மடங்கு உள்ளது. பத்து வருடங்களுக்கு பிறகு அவரின் வயது இரு மகன்களின் வயதுகளின் கூட்டுத்தொகையை போல் இரண்டு மடங்கு ஆகும் எனில் அவரின் தற்போதைய வயது. சோ மேன் அதுக்கப்புறம் son one plus son two, இது வந்து ஃபோர் டைம்ஸ்னு சொல்லிட்டாங்க, இவங்களுக்கு ஒன் டைம். சோ பத்து வருஷத்துக்கு பிறகு இவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கிறதுனால பிளஸ் டுவெண்ட்டின்றது ஆயிடும். இங்க ரெண்டு மடங்கு, so two is to one. அப்ப என்ன பண்ணிக்கலாம், இது எக்ஸ்னு வச்சுக்கலாம், இது ஒன் எக்ஸ்னு வச்சுக்கலாம். So four x divided by one x. இவங்களுக்குன்றது பத்து வயசு தான். ஸோ இங்க ரெண்டு பேர் அப்படிங்கிறதுனால டுவெண்ட்டி இயர்ஸ் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். So two by one cross multiple பண்றோம் அப்படின்னா so four x plus ten which is equal to two x plus forty. So இங்க மைனஸ் பண்றோம் அப்படின்னா டூ எக்ஸ், இங்க மைனஸ் பண்றோம் அப்படிங்கும்போது தேர்ட்டி. ஸோ கேன்சல் பண்றாங்க அப்படின்னா பிப்டீன். எக்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது பிப்டீன். இங்க கேக்குறது ஃபாதரோட ஏஜ். ஸோ ஃபாதரோட ஏஜ் அப்படின்னா ஃபோர் எக்ஸ். அப்ப ஃபோர் இன்டூ பிப்டீன் அப்படின்னா ஆன்சர் பாத்தீங்கன்னா அறுபது. ஸோ ஆன்சர் பாருங்க sixty years. Next question number one eighty four. Three numbers are in the ratio four is to five is to six and their average is twenty-five. The largest number is. மூன்று எண்களின் விகிதம் நாலு is to அஞ்சு is to ஆறு, அதனுடைய சராசரி இருபத்தி ஐந்து எனில் மிகப்பெரிய எண் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கப்பா. So four is to five is to six. இதுல ஆவரேஜ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ். அப்ப four x plus five x plus six x divided by three which is equal to twenty-five. இங்க நம்ம ஆட் பண்றோம் அப்படின்னா பதினஞ்சு எக்ஸ். ஸோ பதினஞ்சு x by three equal to twenty-five. One three are three, five three are fifteen, one five are five, five five are twenty-five. X is equal to five. இங்க கேட்டிருக்கிறது லார்ஜஸ்ட் நம்பர். லார்ஜஸ்ட் நம்பர் அப்படின்னா சிக்ஸ் எக்ஸ். அப்ப சிக்ஸ் இன்டூ ஃபைவ் அப்படிங்கிறது thirty. Next question number one eighty five. The sum of three consecutive integers is five forty. Then integers are. அடுத்தடுத்த வரும் மூன்று முழு மதிப்புகளின் கூட்டுத்தொகை அப்படிங்கிறது ஐநூத்தி நாற்பது எனில் அம்மதிப்புகளை காண்க. அடுத்தடுத்து மூன்று கான்சிக்யூட்டிவ் இன்டிஜர்ஸ் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது எக்ஸ் அப்படின்னா அடுத்தது எக்ஸ் பிளஸ் ஒன், இதுக்கு முன்னாடி இருக்கிறது எக்ஸ் மைனஸ் ஒன். சோ மூணு இது சொல்லியிருக்காங்களா? இதோட கூடுதல் அப்படிங்கிறதுனால x minus one plus x plus x plus one which is equal to five forty. So minus one plus one cancel ஆயிடும். ஸோ அப்போ three x is equal to five ஃபார்ட்டியா? One three are three, இங்க one three are three, balance two, eight three are twenty four, zero. அப்போ எக்ஸோட வேல்யூன்றது ஒன் எயிட்டி, இது ஒன் செவன்டி நைன், இது என்னது one eighty one. So one seventy nine, one eighty, one eighty one. Option வந்து டிபா. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் வந்து one eighty six. The mean of five number is thirty-two. If one number is excluded, then the mean is reduced by four. Find the excluded number. ஐந்து எண்களின் சராசரி முப்பத்தி ரெண்டு. அவ்வெண்களில் ஒன்றை நீக்கும் போது சராசரியில் நான்கு குறைந்தால் நீக்கப்பட்ட எண்ணை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சோ அஞ்சு நம்பரோட சராசரி அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு. சோ அப்ப ஒரு நம்பரை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நாலு நம்பர், அதோட சராசரின்றது நாலு கம்மியாகுது. சோ நாலு கம்மியானா இருபத்தி எட்டு. இப்ப இதோட வித்தியாசம் பாத்தீங்கன்னா நாலு, இங்க வித்தியாசம் அப்படின்னா ஒண்ணு. இந்த வித்தியாசத்தை இங்க பெருக்கணும், இந்த வித்தியாசத்தை வகுக்கணும். அப்ப five fours are twenty, twenty by one அப்படின்னா டுவெண்ட்டி. இப்ப இது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கிற வேல்யூ அப்படிங்கிறது தான் அந்த நீக்கப்பட்ட எண். சோ நாற்பத்தி எட்டு. Next question number one eighty seven. Three men A, B and C can complete a work in ten, fifteen, thirty, uh, thirty days respectively. A and B work together for three days. Then A leaves and C joins. In how many days can B and C finish the remaining work? A, B மற்றும் C என்ற மூணு மனிதர்கள் ஒரு வேலையை தனித்தனியே பத்து, பதினஞ்சு, முப்பது நாட்களில் முடிக்கிறார்கள். ஏயும் பியும் மூன்று நாட்கள் ஆஹ் சேர்ந்து வேலை பார்த்துவிட்டு ஏ விலகிவிட சி சேர்ந்து கொள்கிறார். மீதமுள்ள வேலையை பியும் சியும் சேர்ந்து எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏ வந்துட்டு டென் டேஸ், பி வந்து ஃபிஃப்டீன் டேஸ், சி வந்து தேர்ட்டி டேஸ். இங்க என்ன பண்றாங்கன்னா ஏயும் பியும் சேர்ந்து வந்து த்ரீ டேஸ் ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஏ போயிடுறாங்க, சி வந்து ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அப்ப பியும் சியும் சேர்ந்து ரிமைனிங் ஒர்க்கை வந்து எவ்வளவு டேஸ்ல முடிக்கிறாங்க? ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாத்துக்கும் எல்சிஎம் பாருங்கப்பா. பத்து, பதினஞ்சு, முப்பது. எல்சிஎம் பாத்தீங்கன்னா முப்பது தான் வரும். So thirty unit. Thirty by ten அப்படின்னா three unit. Thirty by fifteen அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட். தேர்ட்டி பை தேர்ட்டினா ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் தான் பண்ணுவாங்க. சோ ஏயும் பியும் சேர்ந்து ஏயும் பியும் சேர்ந்து அஞ்சு யூனிட் பண்றாங்க. அஞ்சு யூனிட் அப்படின்றது மூணு நாள் ஒர்க் பண்ணிருக்காங்க அப்படின்னா பதினஞ்சு யூனிட் கம்ப்ளீட் பண்ணிருப்பாங்க. சோ மொத்தமா இருக்கிற முப்பதுல பதினஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா மீதி பதினஞ்சு தான். இந்த மீதி பதினஞ்ச பியும் சேர்ந்து சியும் சேர்ந்து பண்ண போறாங்க. சோ அப்ப பதினஞ்சு யூனிட் டிவைடட் பை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணாங்கன்னா ஒரு நாளைக்கு மூணு யூனிட் தான். சோ அப்ப மூணு யூனிட்டால நம்ம டிவைட் பண்றோம், கிடைக்கிறது அஞ்சு டேஸ். அப்ப அஞ்சு டேஸ்ல அப்படிங்கிறது ஒர்க் முடிக்கிறாங்க. சோ ஆப்ஷன் வந்து A. Next question number one eighty eight. Two men and three boys can do a piece of work in ten days, while three men and two boys do the same work in eight days. In how many days can two men and one boy do the work? ஒரு வேலையை இரண்டு மனிதர்களும் மூன்று பையன்களும் சேர்ந்து பத்து நாட்களிலும், அதே வேலையை மூன்று மனிதர்களும் இரண்டு பையன்களும் சேர்ந்து எட்டு நாட்களில் முடிக்க முடியும். இரண்டு மனிதர்களும் ஒரு பையனும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிக்க முடியும்?
So two men and three boys can do a piece of work in ten days. Three men and two boys can do the same work in eight days. So அப்ப two men and one boy சேர்ந்து பண்றாங்கன்னா எவ்வளவு days? So இங்க two men plus three boys equal to ten days ah? Three men plus two boy equal to eight days ah? So என்ன பண்ணிக்கோங்க, இவங்க ரெண்டு பேரும் மல்டிபிள் பண்ணாலும் எத்தனை men equal to எத்தனை boys அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியும். So அப்ப two men plus three boy இங்க ten which is equal to three men plus two boy into eight days. So five twos are ten, four twos are eight. இப்போ உள்ள மல்டிபிள் பண்ணா five twos are ten men plus fifteen boy which is equal to three fours are twelve men plus four twos are eight boys. So ten men இங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா two men ஆயிடும். இங்க இங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா seven boys. அப்ப two men அப்படிங்கிறது seven boysக்கு ஈக்குவல். நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? Two men plus ஒரு boy. இந்த two menக்கு பதிலா நம்ம இப்ப என்ன பண்ணிக்கலாம், seven boys அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப seven plus seven அப்படிங்கிறது eight boys. அப்ப eight boys சேர்ந்து ஒர்க் பண்றாங்கன்னா எவ்வளவு டேஸ்ல முடிப்பாங்க? இங்கேயும் two menக்கு பதிலா நம்ம என்ன பண்ணிக்கலாம், seven boys. அப்ப seven plus three அப்படிங்கிறது ten boys. அப்ப ten boys work பண்றாங்க அப்படின்னா ten டேஸ்ல வேலை முடியும். அப்ப eight boys அப்படின்னா என்னன்னு பாருங்க. அப்படியே நம்ம மல்டிபிள் பண்றோம் அப்படின்னா so five twos are ten, four twos are eight, two twos are four, five twos are ten. அப்ப five five are twenty five divided by two. Divide பண்றீங்கன்னா twelve one by two days வரும். So twelve one by two days இருக்கா? Next question number one eighty nine. The area of circular field is கொடுத்துட்டாங்க. Find the cost uh, cost of fencing it at the rate of rupees four point four zero per meter. ஒரு வட்டமான வயலின் பரப்பளவு அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்களா? ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு சதுர மீட்டருக்கு ரூபாய் நாலு புள்ளி நாற்பது வீதம் அதை வேலி அடைப்பதற்கான செலவு காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா one lakh thirty eight thousand six hundred அப்படிங்கிறது மீட்டர் ஸ்கொயர். இங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு மீட்டர் ஸ்கொயருக்கு நாலு புள்ளி நாற்பது அப்படிங்கிறது செலவாகும். இப்ப இவங்க கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா ஏரியா. இது வந்து வேலி போடுறது, ஃபென்சிங் பண்றாங்க. சோ அதுக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப சர்க்குலர் ஃபீல்டு சொல்லிட்டாங்களா? அப்ப ஏரியா ஆஃப் சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் பை ஆர் ஸ்கொயர். So அப்ப twenty two by seven into r square which is equal to one three eight six double zero. One two are two, one two are two, six two are twelve, balance one, nine two are eighteen, three two are six, zero zero. So eleven table, six elevens are sixty six, balance three, three zero zero. அப்ப r square equal to sixty three double zero into seven.
இந்த வேல்யூவை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நைன் ஹண்ட்ரட் இன்டூ செவனா பிரிச்சுக்கலாம். அப்ப ஆரோட வேல்யூ அப்படிங்கிறது ரெண்டு செவனுக்கு ஒரு செவன் வச்சுக்கோங்க. நைன் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது தேர்ட்டி. ஸோ அப்ப ரேடியஸ் பாத்தீங்கன்னா டூ டென். இப்ப சுற்றளவு தான் கண்டுபிடிக்கணும்ப்பா. ஏன்னா சுற்றளவு ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா சர்க்கம்ஃபரன்ஸ்க்கு டூ பை ஆர் வரும். அப்போ அவங்க அமௌண்ட் தானே கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு தெரியும் ஒரு ஒரு மீட்டர், அதாவது மீட்டர் ஸ்கொயர் கிடையாது, ஒரு மீட்டருக்கு நாலு புள்ளி நாலு ஜீரோ அப்படின்னா இவ்வளவு மீட்டருக்கு நமக்கு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஜீரோன்றது ஆகும். அப்ப டைரக்டா இங்கேயே நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்ப two into twenty two by seven into radius பொறுத்த வரைக்கும் two ten into four point four zero வருது. ஸோ இப்போ கேன்சல் பண்றோம் அப்படின்னா seven table one seven are seven, three seven are zero. So இப்போ இங்க மல்டிபிள் பண்றோம்னா டுவெண்ட்டி டூ இன்டூ டூ அப்படிங்கிறது forty four into thirty into four point four zero. So இப்போ forty four into forty four நம்ம மல்டிபிள் பண்றோம் அப்படின்னா ஸோ ஃபோர் ஸ்கொயர் சிக்ஸ்டீனுக்கு six balance one, four four are sixteen, sixteen two are thirty two plus one thirty த்ரீக்கு three balance three, four square அப்படிங்கிறது சிக்ஸ்டீன் ஒன் நைன்டி சிக்ஸ் வரும். அகெயின் ஒரு த்ரீ இருக்கு. ஸோ இப்போ zero three six are eight, sorry three six are eighteen get balance one, three three are nine டென்க்கு zero balance one, nine three are twenty seven twenty eight eight balance two, one three are three five. So அப்போ five eight zero eight, but இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோ. ஸோ பாயிண்ட் வந்து ரெண்டு பாயிண்ட் தள்ளி புள்ளி வச்சிருவோம். ஸோ அப்போ five eight zero eight option வந்து B. Next question number one ninety. The volume of a cone with a radius seven centimeter and height twenty-four centimeter is seven centimeter ஆரமும் இருபத்தி நாலு சென்டிமீட்டர் உயரமும் கொண்ட கூம்பின் கன அளவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கப்பா. அப்போ வால்யூம் ஆஃப் எ கோன் பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா வந்துட்டு one by three pi r square h. So அப்போ one by three into twenty two by seven into radius பொறுத்த வரைக்கும் செவன் இன்டூ செவன், ஹைட்டை பொறுத்த வரைக்கும் twenty four, one seven are seven, இந்த செவனும் கேன்சல் ஆயிடும். One three are three, eight three are twenty four. அப்போ twenty two into seven eight are fifty six. So twenty two fifty six எடுத்துக்கோங்க. டூ சிக்ஸ் ஆர் டுவெல்க்கு two balance one, five two are ten eleven, two six are டுவெல்க்கு two balance one, five two are ten eleven. அப்போ ரெண்டு மூணு ரெண்டு ஒன்னு. ஸோ இப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ டூ. ஸோ இப்போ ஒன் டூ த்ரீ டூன்றது வரும். இந்த இடத்துல இந்த பை அப்படிங்கிறது கிடையாதுப்பா. ஸோ இப்போ one two three two centimetre cube. Question number வந்து one ninety one. If the diameter of a sphere is double, uh, then increase its surface area will be. Okay. ஒரு கோளத்தின் விட்டம் இருமடங்கு ஆகிறது எனில் அதன் புறப்பரப்பு எத்தனை சதவீதம் அதிகரிக்கும்? So curve surface area surface area formula பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது வரும்பா. இது ஜென்ரலா நான் ரேடியஸ் அப்படிங்கிறது நான் ரேடியஸா எடுத்துக்கேன். இப்போ டயமீட்டர் வந்து டபுள் ஆகும்னு சொல்லிட்டாங்க. அப்ப ரேடியஸ் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா டூ ஆர் அப்படிங்கிறது ஆயிருக்கும். அப்ப நியூ சர்ஃபேஸ் ஏரியா ஃபர்ஸ்ட் என்னன்றதை கண்டுபிடிச்சுக்கோங்க. அப்ப ஃபோர் பை இன்டூ இந்த இடத்துல டூ ஆர் ஹோல் ஸ்கொயர் ஆயிடும். அப்ப இது என்ன ஆகும் அப்படின்னா ஃபோர் ஆர் ஸ்கொயர். அப்ப ஃபோர் இன்டூ ஃபோர் அப்படின்னா சிக்ஸ்டீன் பை ஆர் ஸ்கொயர் வந்திருக்கும். இது பழைய ஏரியா, இது புதுசா கண்டுபிடிச்ச ஏரியா. அப்ப இதுல இருந்து இது எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா பன்னெண்டு பை ஆர் ஸ்கொயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ நாலு பை ஆர் ஸ்கொயர்ல இருந்து நமக்கு பன்னெண்டு பை ஆர் ஸ்கொயர் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா இதோட இன்க்ரீஸ் பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஸோ இப்போ pi r square pi r square cancel ஆயிரும். One four are four, three four are twelve. அப்போ த்ரீ இன்டூ ஹண்ட்ரட் அப்படின்னா three hundred percentage. So answer பாருங்க, ஆப்ஷன் வந்து C. Next question number one ninety two. The simple interest on sixty thousand at sixteen two by three percentage per annum for nine month. ஆண்டுக்கு பதினாறு ரெண்டு பை மூணு சதவீதம் அறுபத்தெட்டாயிரத்துக்கு ஒன்பது மாதத்திற்கான தனி வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பிரின்சிபல் பொறுத்த வரைக்கும் sixty eight thousand, number of years அப்படிங்கிறது நைன் மந்த். அதை நம்ம நைன் பை டுவெல்னு கன்வெர்ட் பண்ணும்போது இயருக்கு கன்வெர்ட் ஆயிடும். ரேட்டை பொறுத்த வரைக்கும் sixteen two divided by three percentage. இதை கன்வெர்ட் பண்ணும்போது six three are sixteen three are forty eight plus two அப்படிங்கிறது ஃபிஃப்டி பை த்ரீ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது கன்வெர்ட் ஆயிடும்பா. எஸ்ஐயோட formula P N R by hundred. அப்போ sixty eight thousand into number of years nine by twelve into fifty divided by three divided by hundred. அப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுமா? ஸோ அப்போ one three are three, three three are nine, one three are three, four three are twelve, again one four are four, one four are four, balance two, seven four are twenty eight, one seventy. அப்போ ஒன் செவன்ட்டி இன்டூ ஃபைவா, so zero fifty thirty five அப்படின்னா எயிட் ஃபிஃப்டி வருமா? ஸோ ஃபைவ் செவன்ஸா தேர்ட்டி ஃபைவ்க்கு இங்கே இன்னொரு ஜீரோ வரும். ஒரு நிமிஷம், இங்கே வந்து ஒன் செவன்ட்டி தான், இங்கே ஃபிஃப்டீன் இருக்குல்ல. ஸோ அப்போ eight five double zero, option வந்து C. Next question number one ninety three. Difference between simple interest, compound interest and for a sum of rupees five thousand lent at twelve percent per annum in two years is. ஐந்தாயிரத்திற்கு ஆண்டுக்கு பன்னிரண்டு பர்சன்டேஜ் வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு குத்தகை விடப்பட்டால் தனி வட்டி மற்றும் கூட்டு வட்டி இவைகளுக்கு உள்ள வேறுபாடு டேஷ் என்னன்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ கொஸ்டின் பாருங்க, ஒன் நைன்டி த்ரீ டிஃபரன்ஸ் வந்துட்டு கண்டுபிடிக்கணும் டூ இயர்ஸுக்கு. அப்போ ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா P R square divided by hundred square. So principal பொறுத்த வரைக்கும் அஞ்சாயிரம். ஓகே, ரேட்டை பொறுத்த வரைக்கும் twelve percent, twelve into twelve divided by hundred into hundred. So ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும். இது ஒன் டைம்ஸ், இது வந்து two times. One two are two, six two are twelve. அப்போ டுவெல் சிக்ஸ்ன்றது செவன்டி டூ. ஆப்ஷன் வந்து C. Next question number one ninety four. The probability of getting a job for a person is x by three. The probability of not getting the job வந்து two by three. Then the value. ஒரு நபருக்கு வேலை கிடைப்பதற்கான நிகழ்தகவு x by three, வேலை கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்வு two by three எனில் x இன் மதிப்பு. அதாவது கிடைப்பதற்கான நிகழ்தகவு x by three, கிடைக்காமல் இருப்பதற்கான நிகழ்தகவுன்றது டூ பை த்ரீ. ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணா ஈக்குவல் டு ஒன். அப்ப நம்ம கண்டுபிடிச்சிடலாமா?
ஸோ அப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பேஸ் சேமாக இருக்கு. அப்போ x plus two divided by three equal to one. அப்போ x plus two which is equal to three. அப்போ எக்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது ஒன் பா. ஸோ அப்போ ஆன்சர் வந்து இந்த இடத்துல எக்ஸோட வேல்யூ அப்படிங்கிறது ஒன். கொஸ்டின் நம்பர் வந்து one ninety five. Eight minus five into four equal to forty four, fifteen minus three into three equal to forty eight, then sixteen minus four into five வந்து எவ்வளோன்னு கேட்டிருக்காங்கப்பா. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா eight minus five into four கொடுத்துருக்காங்களா? இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா eight into five plus four பண்ணியிருக்காங்க. அப்போ eight five are forty plus four அப்படின்னா ஃபார்ட்டி ஃபோர். அதுபடி நம்ம என்ன பண்ணணும்? சிக்ஸ்டீன் மைனஸ் ஃபோர் இன்டூ ஃபைவ்னு இருக்கா? ஸோ இப்போ இங்கே என்ன பண்ணுறோம்னா இன்டூவா மாற்றிக்கோங்க. Sixteen into four plus five. So sixteen four are அப்படின்னா ஃபார்ட்டி, டுவெண்ட்டி ஃபோர்னா சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னா சிக்ஸ்டி நைன் வரும். ஸோ ஆன்சர் வந்து option B. Next question number one ninety six. இங்கே டிஎன்பிஎஸ்சினா நம்பர் கொடுத்துருக்காங்க, கப் அப்படிங்கிறதுக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்போ சிபியூனா என்னன்னு பாருங்க. ஸோ சியோட வேல்யூ அப்படிங்கிறது ஒன், பியோட வேல்யூன்றது நைன், you அப்படிங்கிறது சிக்ஸ். ஸோ அப்போ ஒன் நைன்டி சிக்ஸ் ஆன்சர் வந்து B. Next question number one ninety seven. Eight is related to fifty seven fifty six, then ten is related to, அதாவது எயிட்டுக்கு முந்தின நம்பர் செவன். அப்போ செவன் இன்டூ எயிட் அப்படிங்கிறது ஃபிஃப்டி சிக்ஸ். அப்போ டென்க்கு முந்தின நம்பர் நைன். அப்போ nine tens are ninety. A is richer than B, C is richer than A, D is richer than C, E is the richest of all. Okay, if they are uh, made to sit in the above degree of richness, who will be have the center position? So A, B, C, D, E. ஏன் சொல்லிட்டாங்க? E is the richest of all. E அப்படிங்கிறவங்க தான் ஃபர்ஸ்ட் வர போறாங்க. A is richer than B. A அப்படிங்கிறது B யை விட richer. C is richer than A. C அப்படிங்கிறது A யை விட richer. D is richer than C. So D is richer than C. So அப்போ E richest of all அப்படின்னா D, C, A, B. அப்போ C அப்படிங்கிறது தான் சென்டர் பர்சனா. So C. Next question number one ninety nine. ஆ இங்க பாருங்களேன், ஒரு இமேஜ் கம்ப்ளீஷன், சாரி ஒரு மிஸ்ஸிங் கேரக்டர் கொடுத்துருக்காங்கப்பா. இங்க four twos are eight minus one, seven twos are fourteen plus one. So அப்போ minus one plus one minus one plus one minus one. அப்போ two thirty five into two minus ஒன்னா டூ தேர்ட்டி ஃபைவ் இன்டூ டூனா ஃபோர் செவன்ட்டி மைனஸ் ஒன் அப்படின்னா four sixty nine. So answer பாருங்க, ஆப்ஷன் வந்து D. Next question number two hundred. Student marks அப்போ என்னன்றதை கண்டுபிடிக்கணும். மாணவர்களுக்கு நம்ம மதிப்பெண்கள் கொடுப்போம். ஸோ அதே மாதிரி வெயிட்டர் அப்படிங்கிறது டிப்ஸ். ஸோ ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா வெயிட்டருக்கு டிப்ஸ் கொடுப்பாங்க. Thank you, thank you so much.